Hi friends, welcome to D D creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீதம் உள்ள ஒயர், மீதம் நம்ம எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஒயரை வச்சு சின்னதாக ஒரு பூஜா கூட தான் போட்டிருக்கேன். அதை தான் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதோட அடி அடி எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அந்த அடி அடி போடுறத பார்த்து நீங்கள் அடி போட்டுக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூன்றரை அடிக்கு பத்து ஒயர் எடுத்திருக்கேன். நம்ம ஸ்கேல்லையோ இல்லை டேப்லேயோ வந்து மூன்று அடி எடுத்துக்கோங்க. அந்த மூன்று அடியில் வந்து பத்து ஒயர் எடுத்து நான் பின்னல் போட்டிருக்கேன். இதை நான் உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன். இப்போ அடுத்து வந்து அடி போட்டதுக்கு அப்புறம் எப்படி ஜாயின் பண்ணணும். நான் இப்போ க்ரீன் தான் வந்து எனக்கு ரன்னிங் ஒயரு. நான் க்ரீனை ரன்னிங் ஒயராக எடுத்துக்கிறேன். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஒயரை வந்து நம்ம நார்மலாக பின்னல் போடுவோம் பார்த்திங்களா, பாக்ஸ் பின்னல், அது மாதிரி தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுட்டு அந்த ரன்னிங் ஒயர் க்ரீனை உள்ளே கொடுத்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இப்போ ஃபஸ்ட்டு பின்னல் போட்டாச்சு. இப்போ அடுத்த பின்னல் அந்த க்ரீன் ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதை தான் மடக்கணும். இப்போ பாருங்க, வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி மடக்கிக்கோங்க. பக்கத்து ஒயர் அந்த பிங்க் ஒயரை எடுத்து அந்த க்ரீன் ஒயரை ஃபுல்லாக சுற்றிக்கணும். சுற்றிட்டு கீழே இருக்க க்ரீன் ஒயரை மேலே மடக்கி விட்டு பிங்கை உள்ளே கொடுத்து வெளியில் இழுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரலாம். இந்த பூஜா கூடை போடுறதுக்கு ஒரு நாள் போதும், ஒரு நாள்லேயே கூடையை போட்டுடலாம். நம்ம க்ரீனை வந்து ரன்னிங் ஒயராக எடுத்து போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். நான் என்னென்ன ஒயர் கூடை போட்டேனோ எல்லாத்தோட மீதி இருக்கிற ஒயரை தான் வச்சு இந்த கூடையை போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மூன்று அடி ஒயர் வந்து பத்து ஒயர் இருந்தால் போதும், இந்த அழகான கூடையை போட்டுடலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு பொறுமையாக, இது வந்து நான் மீதம் இருக்க ஒயர்னால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டுட்டேன். பிகினர்ஸ்க்கு வந்து நான் பொறுமையாக ஒரு ஒயர் சின்ன பூஜா கூடை ஃபஸ்ட்டு நான் ஒன்று போட்டு காட்டுறேன். இப்போ அந்த கார்னர் வந்தாச்சு. கார்னரில் வந்து எப்படி போடணுன்னு பாருங்கள். ஒம்பது பின்னல் போட்டுட்டு பத்தாவது பின்னலை வந்து இந்த கார்னர் க்ரீன் ரன்னிங் ஒயர் எடுத்து பக்கத்தில் இருக்க ஆஸ் யூஷுவல் இது அதே மெத்தடு தான் போடணும். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் கையை இறுக்கி பிடிச்சி டைட் கொடுத்து போட்டுக்கணும். நமக்கு அப்படியே பெண்டு வந்துடும்.
இங்க பாருங்கள், போட்டாச்சு. தெரியுது பார்த்தீங்களா? இதான் வந்து அந்த மூளை. அதிலேருந்து எப்பவும் போடுற மெத்தடு தான். க்ரீன் ஒயரை ரன்னிங்காக வச்சு பக்கத்து ஒயர் எடுத்து சுற்றி கீழே இருக்க க்ரீனை மேலே கொடுத்து பாருங்கள், க்ரீன் ஒயர் சுற்றிக்கோங்க. ரன்னிங் ஒயரை பக்கத்தில் இருக்க வயலட் ஒயரை அது மேலே சுற்றிக்கோங்க. கீழே இருக்க க்ரீனை மேலே தூக்கி விட்டு அந்த ஒயரை வந்து வயலட் ஒயரை வந்து உள்ள க்ரீனுக்குள்ளே கொடுத்து கீழே மேலே ஒரு இழுப்பு நாட்டு தான். அவ்வளோதான் பின்னல். இதே பின்னலை மறுபடியும் நம்ம சுற்றி போட்டுகிட்டே வரணும். நான் ஒரு ரவுண்டு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதே மெத்தடு தான். உங்களுக்கு பொறுமையாக வேணும்னா நம்மளோட முந்தைய வீடியோவை பாருங்கள், அதில் நான் பொறுமையாக காட்டியிருப்பேன். இது சின்ன கூடங்கும் வேகமாக நான் போட்டேன். இது போடுறதுக்கு எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஆச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம கைப்பிடி போடணும். இது வந்து நம்ம பூஜை கூடையாகவும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபர்பஸ் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ரூட்ஸு, குழந்தைங்களுக்கு விளையாட்டு திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு, நம்மளும் ஒரு பொட்டு, ஒரு குட்டி குட்டி பவுட்ரு இந்த மாதிரி போடுறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கைப்பிடி போடலாம் வாங்க. கைப்பிடிக்கு வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒயரு க்ரீன் கலர் ஒயரும் வயலட் ஒயரும் தான் எடுத்துக்க போகிறேன். ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி. இப்போ நாலு அடி ஒயரை நான் எடுத்திருக்கிறேன் க்ரீன் ஒயரில். இதே அளவில் வந்து வயலட் ஒயர், வயலட் ஒயரையும் வந்து நான் ஒரு நாலு அடி எடுத்துக்கிறேன். இப்போ இதோட மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று அடியில் பத்து ஒயர் கூட போடுறதுக்கு, அடி போடுறதுக்கும் மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுருங்க. கைப்பிடிக்கு நாலு அடியில் ரெண்டு ஒயரை எடுத்திருக்கேன். இப்போ எப்படி எந்த இடத்துல வந்து கரெக்டாக போடணுன்னு பாருங்கள். இங்கிட்டு அஞ்சு பின், நாலு பின்னல், அங்கிட்டு நாலு பின்னல் விட்டுட்டு நடுவில் ரெண்டு பின்னல் இருக்குது பாருங்கள். மொத்தம் பத்து பின்னல் வரும். இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு விட்டுட்டு நடுவில் ரெண்டு பின்னல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெண்டு பின்னலில் தான் நம்ம வந்து இப்போ அடி போட போகிறோம். ஒயரை நம்ம எடுத்த ஒயரை உள்ளே கொடுத்து வெளியில் எடுத்துக்கோங்க. ஒரு ஓட்டையில் கொடுத்து இன்னொரு ஓட்டையில் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டே போகணும். ரெண்டு ஒயர் பின்னல், இது வந்து ரெண்டு ஒயர் பின்னல்னு சொல்லுவாங்க. அதாவது நான் சின்ன கூடங்கிறதுனால உள்ளே ஒயர் கொடுக்காம அப்படியே பின்னல் பின்னுறேன். எப்படின்னு பாருங்கள். நம்ம அந்த பூராஞ்சடை, ஆயிரங்கால் ஜடைன்னு சொல்லுவோம்ல, அந்த மெத்தடில் தான் நம்ம பின்னுறோம். இங்கிட்டு ஒரு க்ரீன் ஒய் வயலட்டு, இங்கிட்டு ஒரு க்ரீன் வயலட்டு எடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று மேலே ஒன்று இருக்குது, ஒரு க்ரீன் ஒயர் ஒரு வயலட் ஒயர் ஒன்று மேலே ஒன்று இருக்குது. அதை வந்து ரைட் சைடில் வச்சுருக்கேன். இங்கிட்டு பாருங்களேன், நடுவில் கேப் இருக்க மாதிரி இருக்குது. அந்த கேப் இருக்கிற சைடை எடுத்து நான் இந்த பக்கம் ரைட் சைடில் கொடுத்துக்கிறேன். அப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் இருக்க வயலட்டை வந்து அடியில் கொடுத்து இழுத்துக்கிறேன். பொறுமையாக பாருங்கள், புரியும். இங்கே இருக்க க்ரீனை நான் அடியில் கொடுத்து இந்த ரெண்டு கேப்புக்கு நடுவில் மேலே இழுத்துக்கிறேன். அதே போல் இங்கிட்டு இருக்க க்ரீனை அடியில் கொடுத்து இந்த வயலட் க்ரீன் ரெண்டுக்கும் நடுவில் எடுத்து மேலே வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ஜடை பின்னுற மாதிரியே தான். இங்கே பாருங்கள், தெளிவாக காட்டியிருப்பேன். இங்கே ரெண்டுக்கும் இடையில கொடுத்து மேலே இழுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு இருக்க வயலட்டை அடியில் கொடுத்து இது ரெண்டுக்கும் நடுவில் எடுத்து மேலே எடுத்துக்கிறேன். இதே பின்னல் தாங்க, இதே பின்னல் நீங்கள் பின்னிக்கிட்டே வாங்க. அடியில் கொடுத்து மேலே எடுத்து க்ரீனை மேலே எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு க்ரீன் கொடுத்தா இங்கிட்டு வயலட்டு, இங்கிட்டு வயலட் கொடுத்தா இங்கிட்டு க்ரீன். கலர் மாற்றி மாற்றி எடுத்துக்கும் போது தான் நமக்கு பின்னல் வந்து அடுத்தடுத்த கலரில் வந்து காட்டுற மாதிரி வரும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு green violet green violet green violet இந்த மாதிரி வரும். இப்போ நான் வயலட்டை அடியில் கொடுத்து ரெண்டுக்கும் நடுவில் மேலே எடுத்துக்கிறேன். அதே போல் தான் இங்கே இருக்க வயலட்டை அடியில் கொடுத்து ரெண்டுக்கு நடுவில் மேலே எடுத்துக்கிறேன். இதே போல் பின்னிக்கிட்டே வாங்க. நான் எப்படி நாட் போடணுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. கடைசி எண்டு வரைக்கும் பின்னிருங்க. நான் பொறுமையாகவே உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படி மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டே போட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ஈஸியாக இருக்கும். கூட கைப்பிடி போடும்போது உங்களுக்கு ரொம்ப கூட ஆடுற மாதிரி தெரிஞ்சால் உள்ளே ஏதாவது நீங்கள் வெயிட்டு கூட வச்சுக்கலாம், கூட ஆடாத மாதிரி. பாருங்கள், இப்போ க எப்படி போடுறேன்னு பாருங்கள். ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது மேலே எடுத்துக்கிறேன். இங்கிட்டு இருக்க வயலட்டை அடியில் கொடுத்து இது ரெண்டுக்கும் நடுவில் எடுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், நான் எப்படி பின்னியிருக்கேன்னு பாருங்கள். இதுதான் ரெண்டு ஒயர் பின்னல், கைப்பிடி பின்னல்னு சொல்லுவாங்க. ரெண்டே ஒயரை மட்டும் வச்சு பின்னல் போடுறது. பூஜை கூடைக்கெல்லாம் இந்த மாதிரி போதும். பாருங்கள், கடைசி எண்டு வரைக்கும் நான் பின்னிட்டேன். இப்போ வந்து இதை எப்படி நாட் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எந்த இடத்த மெஷர்மெண்ட்டாக நம்ம வச்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம கைப்பிடி போட ஆரம்பித்தோம்ல அந்த இடத்துக்கு ஆப்போசிட் சைடு எடுத்துக்கணும். இங்கிட்டு நாலு ஒயர், அங்கிட்டு நா சாரி இங்கிட்டு நாலு பின்னல், அங்கிட்டு நாலு பின்னலை விட்டுட்டு கவுண்ட் பண்ணுற பாருங்கள். இங்கிட்டு நாலு பின்னல், அங்கிட்டும் நாலு பின்னல், ரைட் சைடு லெஃப்ட் சைடில் நாலு நாலு பின்னலை வந்து விட்டுட்டு சென்டரில் ஒரு ரெண்டு பின்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பின்னலையும் நம்ம எடுத்துக்கணும். ஒரு சைடு ஒயரை கொடுத்து இன்னொரு சைடு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே இழுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இழுத்துட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நாட் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. டைட்டாக போட்டிங்கன்னா தான் பிரியாது. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ரெண்டு நாட் நல்லா டைட்டாக போட்டுட்டு மீதி இருக்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒயரை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கட் பண்ணி உள்ளே அப்படியே சொருகி விட்டுக்கோங்க. வீடியோவில் பாருங்கள் எப்படி சொருகிறதுன்னு சொல்லியிருக்கேன். சொருகினோன்னே இதுதான் வந்து இதோட கைப்பிடி லெவல். இப்போ உள்ளே இருக்கிற ஒயர் எக்ஸ்ட்ரா ஒயர் இப்போ முடிச்சு போட்டாச்சு. இந்த ஒயரை வந்து உள்ளே சொருகணும். கார்னரில் கொஞ்சோண்டு வெட்டி விட்டுட்டு ஒயரை நீங்கள் பாட்டுக்கு உள்ளே சொருகி விட்டுறலாம். அப்படி சொருகும் போது உங்களுக்கு இன்னும் கூட வந்து டைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொருகியிருக்கேன். ஒன்று ஒவ்வொரு பின்னலுக்கு இடையில இடையில அப்படியே சொருவிட்டே வந்துடணும். எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு அஞ்சு ஆறு டைம் சொருகிட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இது லூஸாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னா அதோட கலர்லேயே ஒயரை எடுத்து கட்டி விட்டுறணும். கட்டி விட்டுட்டு நேராக ஸ்ட்ரைட்டாக நிற்கும். அதுக்கு நான் கொஞ்சம் போல் வயலட் கலர் எடுத்துக்கிறேன். ரெண்டு சைடுக்கும் ஒரு அரை அரை மீட்ரு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த வயலட் ஒயரை கட் பண்ணி எடுத்துட்டு அதை சேர்த்து வச்சு ரெண்டு பின்னல் இருக்குது பார்த்திங்களா, நம்ம போட்ட பின்னலுக்கு மேலே ரெண்டு பின்னல் இருக்குது. அந்த ரெண்டு பின்னலோடு சேர்த்து வச்சு கட்டி விட்டுறலாம். ஒரு ஒரு அடி ஒயரை எடுத்து அதை அரை அரை அடியாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். சின்ன கூடை தானே, அதனால் இவ்வளோ ஒயரில் கட்டினாலே போதும். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இப்போ கட்டின மேலே கட்டினதுக்கு மேலே ரெண்டு ஓட்டை இருக்குது பார்த்திங்களா, அந்த ரெண்டு ஓட்டைக்கு நடுவில் கொடுத்து எடுத்து பின்னல் போட்டு டைட் பண்ணிக்கலாம். மடங்கிட்டு இருந்தால் அதை எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒரு க்ரிப்பு கிடைக்கும். எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதையே மடக்கி விட்டு மறுபடியும் உள்ளேருந்து வெளியில் கொடுத்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் எப்படி முடிச்சு போடுறேன் பாருங்கள். இப்படி பண்ணும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆடாது, நல்லா டைட்டாக இருக்கும். இதையும் முடித்து போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரை கட் பண்ணக்கூடாது, உள்ளே சொருகி விட்டுறணும். ஒவ்வொரு ஒயருக்குள்ளேயும் வந்து அது சொருகி விட்டுட்டா இன்னும் கொஞ்சம் கூட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் சொருகி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சின்ன பூஜை கூட ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பூஜா கூடையும் நம்ம வச்சுக்கலாம், மல்டி பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம். நவராத்திரிக்கு வந்து கிஃப்டடு கூடையாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு தேவையான ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, மீதமுள்ள ஒயரை வச்சே நம்ம போட்டுக்கலாம். இது போல் வீடியோஸ் பார்க்கணும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.